இந்த அமைச்சர் பொண்ணு காவ்யா போஸை கல்யாணம் பண்ணி தப்பான முடிவு எடுத்துட்டாங்க அப்படி தானே நம்ம நினைக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லைங்க. இவன் என்ன எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அது எதுவுமே இவனுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவோட சொல்கிறாங்க. அப்படி என்னத்தை கிடைக்க விடாமல் இந்த காவ்யா போஸுக்கு தண்டனை கொடுத்தாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா காவ்யா அமைதியாக போஸ் பக்கத்தில் உட்கார போஸ் தாலி எடுத்து காவ்யா கழுத்துலையும் கட்டின உடனே வேகமாக எந்திரிச்சு நின்ன காவ்யா மாலையை அவுத்து போட்டுட்டு நம்ம ராஜாங்க ஐயா முன்னாடி, மாமா நான் ஒரு சில முடிவுகள் எடுக்கலான்னு இருக்கேன், அதுக்கு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, நீ ஏன் ஆசைப்பட்டு தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, கண்டிப்பாக நீ முடிவெடுக்கலாம் அப்படின்னு ராஜாங்க ஐயா பர்மிஷனும் கொடுக்க காவ்யா சொல்கிறாங்க, நான் கொண்டு வரப்போகிற சொத்து பணம் இதுக்காக தானே நீ என்னை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அப்பா நீங்கள் எனக்கு சீர்வரிசையாக கொண்டு வந்திருக்கிற நகை பணம் 25 லட்சம் ரூபாய், வெளியே நிற்கிது 50 லட்சம் ரூபாய் கார் சாவி எல்லாத்தையும் மறுபடியும் கொண்டு போயிருங்க. அரைமுடி தேங்காய் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதோட இல்லாமல் கழுத்தில் காதில் கிடக்கிற எல்லா பவுனையும் கழட்டி அப்பா கிட்டேயே கொடுத்து விட்டுறாங்க. அப்பாடா, காவியாக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வரப்போகிற 25 லட்சம் ரூபாய் பணம் காரு எல்லாமே நமக்கு தான் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு நின்ன சித்ராவுக்கும் ஈஸ்வரிக்கும் இது தலையில கல்லை தூக்கி போட்ட மாதிரி ஆயிடுது. இதெல்லாம் அவர் எதுக்கு எடுத்துட்டு போகணும், கல்யாணத்துக்காக போஸ்க்கு கொடுத்த சீர்வரிசா அப்படின்னு சண்டைக்கே போறாங்க. ஆனா காவ்யா, இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு தானே இவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, நானா எனக்கு எப்போ இந்த சீர்வரிசையெல்லாம் வேணும்னு கேட்குறேனோ அப்போ நீங்கள் கொடுத்தா போதும்ப்பா, இப்போ கிளம்புங்க அப்படின்னு தன்னோட அப்பா கிட்ட காவியா சொல்ல அமைச்சரும் கிளம்பி போயிடுறாரு. ராஜாங்கம் கையை தட்டி சரியான பனிஷ்மெண்ட் அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. எல்லாரும் போனதுக்கப்புறம் குடும்பமாக உட்காந்து நம்ம ராஜாங்க ஐயா, எங்கள் ஆத்தா எனக்கு பொறப்பில் ஒரு உசுரை கொடுத்துச்சு அப்படின்னா சரியான நேரத்தில் மருந்தை கொண்டு வந்து நீதாம்மா எனக்கு மறு உசுரை கொடுத்துருக்கா அப்படின்னு பாராட்டுறாரு ராஜாங்க ஐயா. நான் உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்ப சின்ன பொண்ணாக இருந்த, இப்போ வீர தீர செயலை செய்யக்கூடிய வீர மங்கையாக வளர்ந்துட்டா அப்படின்னு நம்ம தமிழை பாராட்ட நம்ம அம்மாச்சியும் ராஜாங்கம் கொடுத்த 1 கோடி ரூபாய் செக்கை ஓம் பேரில் நான் பேங்க்ல கண்டிப்பாக போட்டு வைக்க போகிறேன் அப்படின்னு சுருக்கு பையில முடிஞ்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாச்சி சேதுக்கிட்ட தனியாகவே பேசுகிறா. உனக்கு எப்படியா எல்லாருமே போஸ் தான் மருந்து கொண்டு வந்தான்னு சொல்கிறப்போ நீ மட்டும் போஸ் மருந்து கொண்டு வரல அப்படின்னு சந்தேகப்பட்ட அப்படின்னு கேட்க, நாங்கள் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருந்தப்போ இந்த மாதிரி சேது சொன்னான், அதனால தான் எனக்கு சந்தேகம் வந்துச்சு. பெரிய மந்தைக்கிட்ட பொறுப்பை விட்டுட்டு நான் இந்த வீட்டில் வந்து படுத்துட்டேன். படுத்துக்கா எந்திரிக்கும் போது தான் நம்ம பெரிய மந்த கனவுல வந்து எல்லாத்தையும் சொன்னுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த வீட்டோட ஆணி வேறே உங்க அப்பா ராஜாங்கம் தான். உன் உசுறு குசுறான அப்ப சாவ கிடந்தப்ப இன்னும் 5 நிமிஷத்துல கொண்டு வரலைன்னா உசுறு போயிடும் அப்படின்னு வைத்தியரே கையை விரிச்சிட்டாரு. 2 தடவை பச்சை கலர்ல வாந்தியே எடுத்துட்டான் உங்க அப்பன். அப்பதான் தமிழ் கொண்டு வந்த மருந்தை போஸு திருடிக்கிட்டு கொண்டு வந்து கொடுக்க வைத்தியரையா அந்த மருந்தை உங்க அப்பாவுக்கு கொடுத்தாரு. அதனால அந்த புள்ளைய நீ கைவிட்டுறாதப்பா.
இந்த வீட்டோட ஆணி வேறையே காப்பாத்திருக்கா தமிழ். அவளை கைவிட்டு இந்த குடும்பத்தில் சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு சொல்ல சேது தமிழை ஏற்றுக்குவாரா? தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்க.